நாளை காலை பதினொன்று நாற்பது மணியளவில் தனி விமானம் மூலம் சென்னை வருகிறார் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு. அதைத் தொடர்ந்து சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் நடைபெறும் சிட்டி யூனியன் வங்கியின் நூத்தி இருபதாவது ஆண்டு விழாவில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்கிறார். இந்த நிகழ்வில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனும் பங்கேற்கிறார். நாளை மாலை சென்னை ஆளுநர் மாளிகையில் தங்குகிறார் திரௌபதி முர்மு. பாதுகாப்பு அலுவலின் பொருட்டு சென்னை விமான நிலையம், சென்னை வர்த்தக மையம், ராஜ்பவன் மற்றும் இந்திய குடியரசுத் தலைவரின் வாகனம் செல்லும் வழித்தடங்கள் சிவப்பு மண்டலமாக அறிவிக்கப்பட்டு அந்த பகுதிகளில் ட்ரோன் கேமராக்கள் மற்றும் எந்த விதமான பறக்கும் பொருட்கள் பறக்கவிட செப்டம்பர் இரண்டு, மூன்று ஆகிய நாட்களில் தடை விதிக்கப்பட்டுள்ளது. நாளை மறுநாள் சென்னையில் இருந்து தனி விமானத்தில் திருச்சி விமான நிலையத்துக்கு காலை பத்து ஐம்பத்தைந்து மணிக்கு வருகிறார் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு. அவரை தமிழக அமைச்சர்கள், மாவட்ட ஆட்சியர் வே சரவணன் உள்ளிட்டோர் வரவேற்கின்றனர். அதைத் தொடர்ந்து பகல் பனிரெண்டு பத்து மணி அளவில் ஹெலிகாப்டரில் திருவாரூர் சென்றும் தமிழ்நாடு மத்திய பல்கலைக்கழகத்தில் நடைபெறும் பத்தாவது பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்று மாணவ மாணவிகளுக்கு பட்டங்கள் வழங்குகிறார் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு. அதன் பிறகு திருவாரூரில் இருந்து மாலை நான்கு முப்பது மணிக்கு ஹெலிகாப்டரில் புறப்பட்டு ஸ்ரீரங்கம் யாத்ரி நிவாஸ் எதிரே கொள்ளிடம் ஆற்றின் பஞ்சக்கரையில் அமைக்கப்பட்டுள்ள ஹெலிபேட் தளத்துக்கு வருகிறார். அங்கிருந்து காரில் புறப்பட்டு மாலை ஐந்து இருபதுக்கு ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலுக்கு செல்கிறார். அங்கு சுவாமி தரிசனம் செய்யும் திரௌபதி முர்மு மாலை ஆறு மணிக்கும் கார் மூலம் திருச்சி விமான நிலையம் சென்றடைகிறார். திருச்சி விமான நிலையத்தில் இரவு உணவை முடித்துக் கொண்டு இரவு ஏழு மணியளவில் தனி விமானம் மூலம் டெல்லிக்கு புறப்பட்டு செல்கிறார். குடியரசுத் தலைவர் வருகையை முன்னிட்டு திருச்சி விமான நிலையம், ரங்கம் பஞ்சக்கரை ரங்கநாதர் கோயில் மற்றும் அவர் காரில் செல்லும் வழிகளில் ஐந்து அடுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.